இங்க வந்திருக்கிற ப்ரெஸ்டீஜியஸ் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you சொல்லணும் for your effort and time.
ஒரு பதட்டத்துல தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் எனக்கு அனா கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஆஹ் யோஷ்வா. நான் வந்து அந்த கேரக்டரை நீங்க நினைச்ச மாதிரி டெலிவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்புறேன். Thank you so much. And Hari, Lijo, Lijo mole, Lijo Lijo ஆஹ் அவங்க கூட.
பத்தி எப்படி இப்படி அவங்க சொல்லலாம், ஆஹ் நம்முடைய கலாச்சாரம் கெட்டு போச்சு, நம்முடைய ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு போயிடுச்சு அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் வீட்டு முன்னால போய் போராட்டம் பண்றது அதெல்லாம் பண்ணாங்க. அப்போ நான் பத்திரிகையாளரா.
பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் டைம் நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு எல்லாம் வந்தேன், but still ruined it. So அதனால இந்த வாட்டி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாம வந்திருக்கேன். First of all, I would like to thank all the media people for coming and supporting us. And okay. <laughs> Okay, கேக்குதா? Yeah. So gentle உமன்கிற எங்களோட படத்தோட டைட்டில். ஸோ டைட்டில் மாதிரி அந்த- அந்த பேர் மாதிரியே வந்து நிறைய பேரோட நிறைய விஷயங்கள்ல நிறைய பேரோட பர்செப்ஷன்ஸ் இல்ல பர்ஸ்பெக்டிவ்ஸை சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும் இது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜோஷ்வாவுக்கு அதுக்கு thanks சொல்லணும், இந்த கேரக்டர் பண்றதுக்கு என்னை சூஸ் பண்ணதுக்கு. Joshua, thank you so much for trusting me with Poorni. And then Yugabharathi Anna, thank you so much for your powerful dialogues and lyrics. And of course இங்க வந்திருக்கிற ப்ரெஸ்டீஜியஸ் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you சொல்லணும் for your effort and time.
Gnanavel sir, Rajamurugan sir, Lenin sir, எல்லாருக்கும், எஸ்பெஷலி ஞானவேல் சார், நான் ரொம்ப லேட்டாக தான் லாஸ்ட் மினிட்ல தான் உங்ககிட்ட நான் கேட்டேன் உங்களால வர முடியுமான்ட்டு. பட் ஸ்டில் நீங்க வந்திருக்கீங்க. So thank you so much. And நீங்க சொன்ன மாதிரியே லிஜோ மேம் எல்லாம் ஆகல இன்னும், பட் அவங்க அப்படி சொல்றாங்க, அதான் எனக்கு லிஜோ தான் பிடிக்கும். உங்களுக்கு நான் கிளாரிட்டிக்கு சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். Because உங்களுக்கே தெரியும், இது இதுல வந்து நிறைய சீன்ஸ் வந்து டயலாக் ஓரியன்டா இருக்கும் அண்ட் லெங்க்தி ஷாட்ஸ். ஸோ அந்த டைம்ல நம்மளுக்குள்ள ஒரு சரி இல்ல இவங்க கிட்ட பேசுற அதனால ஓகே. ஸோ நம்மளுக்குள்ள ஒரு கிவ் அண்ட் டேக் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய டேக்ஸ் போக வேண்டியதா இருந்திருக்கும். பட் அது இல்லாம அந்த ஒரு நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவா கோஆபரேட்டிவா இருந்ததுனால நிறைய டேக்ஸ் எதுவும் போகாம நம்மளால இந்த படம் we could finish it. அதனால I would like to thank you all, uh, my co-actors. And then uh, Hector Anna, uh, I really like your work in the film. And uh, producers, of course, thank you for making this wonderful movie. Um, and இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Because within nineteen days ஒரு படம் முடிக்கிறது is not at all easy. ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். அதுவும் குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படம் முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்றேன். Thank you all.
வந்திருக்க ப்ரெஸ் media பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மறுபடியும் உங்க எல்லாருமே பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. நான் வந்து அந்த பதட்டத்தோடயே ஏதாவது பேர் ஏதாவது விட்டுட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எங்க படத்தை சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கிற டிரெக்டர்ஸ், சப்போர்ட்டர்ஸ் எல்லா எல்லாத்துக்குமே first of all thank you. And production team, எனக்கு இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்துல கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Hari sir, Komala ma'am and Joshua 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 வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு நபர். கோமலா சார் நாங்க, ஹரி மேம் நாங்க. ஸோ அவரே வந்து ஒரு பதட்டத்துல தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் எனக்கு அனா கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி யோஷுவா. நான் வந்து அந்த கேரக்டரை நீங்க நினைச்ச மாதிரி டெலிவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்புறேன். Thank you so much. And Hari, Lijo, Lijo mole, Lijo Lijo ஆஹ் அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் நிறைய இடத்துல அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்து நானே வந்து வியந்து பார்த்திருக்கேன். ஆஹ் லிஜோவோட நிறைய ரொ- ரொம்ப எமோஷனான சீன்ஸ் எல்லாமே வந்து அவங்க கிட்ட இருந்து அட்மையர் பண்ணியிருக்காங்க பண்ணும்போது. ஸோ உங்க ரெண்டு பேர் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இருங்க, மறந்துட்டேன். And Yuga Yugabharathi sir, thank you so much. இப்போதான் இந்த சாங் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் படத்துல வந்து டயலாக்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அழகா இருந்ததுக்கு காரணம் சார் தான். So thank you so much sir. And cameraman sir, sir Kathavarayan Kathavarayan sir, thank you so much. ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்கலா இருக்கும் படம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து சார் தான். நிறைய இடத்துல விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது. அவ்வளோ அழகா காமிச்சதுக்கும் காரணம் சார் தான். So thank you sir. And எனக்கு ரொம்ப எதுக்குன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாருமே கண்டிப்பா படம் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் ப்ரீவியஸ் படங்களுக்கு கொடுத்த மாதிரி இந்த படத்துக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கெல்லாம் என் பட விழாவில் பேசுறதே கஷ்டம். இதுல மற்ற பட விழாவில் பேச கூப்பிட்டானாலே என்ன பேசுறது அப்படின்ட்டு ஒரு பெரிய குழப்பத்தோட தான் வருவோம். அது மைண்ட் டக்குன்னு பிளாங்க் ஆயிரும். அதனால என்ன மனசுல இருந்து வருதோ அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இங்க வந்தது லிஜோவுக்காக வந்தேன். ஏன்னா இப்போ லிஜோ மேடம் லிஜோ எல்லாம் சொல்றப்போ ஒரு மாதிரி எனக்கு ஓ மேடம் ஆயிட்டாங்களா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆஹ் சங்கீனியா தான் இன்னும் மைண்ட்ல எப்பவும் இருப்பாங்க. ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். நடிகைன்னு ஒரு ஒரு ஆக்ட்ரஸ்ன்னு சொல்றதை விட நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த கேரக்டர் கொடுத்த டெடிகேஷன் எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரங்கள்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ அந்த வகையில ஒரு நல்ல டீமோட படத்துக்கு லிஜோ மூலமா இங்க வந்தது, இங்க வந்த பிறகும் அந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகும் என்னால உணர முடிஞ்சது. ஸோ அந்த படம் நல்லா வந்தது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரெண்டு ரீசன் இங்க வந்த ஒன்று அப்சர்வேஷன்ல தோணுச்சு. ஒன்று, படத்துல பணியாற்றினவங்க வச்சவங்க எல்லாரும் ரொம்ப கம்மியா பேசுறாங்க, அதுவே இந்த படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இருந்தது. ரெண்டாவது, ப்ரொடியூசர் சிரிச்சாரு படம் எடுத்து முடிச்ச பிறகு. ஸோ அதுவுமே வந்து படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு எனக்கு தோணுது. இயக்குனர் கிட்ட எனக்கு அறிமுகம்லாம் இல்லை. இப்பதான் கொஞ்ச நேரம் வந்த வந்து வந்து கொஞ்ச நேரம் ராஜமுருகன் லேட்டா வந்ததால அவர் கூட கொஞ்சம் பேசுற வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அப்ப கேட்ட ஏன் ஜென்டில் உமன்னு டைட்டில் வைக்கிறீங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரெண்டு இருக்கும். ஒண்ணு பொருள் இருக்கணும், இல்லைன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கணும். இந்த ரெண்டு தான் ஒரு மாற்று பார்வைக்கான ஒரு துணியை கொடுக்கறதுக்கான அடிப்படையா இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த அடிப்படையில ஒரு ரொம்ப அருமையான பதில் சொன்னார். ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படின்றது, ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஜென்ரலா ஜென்டில்மேன் நம்ம பார்த்துருக்கோம், ஜென்டில் உமன் நம்ம பெண்கள் குறித்து அது ஒரு ஜென்டில் அப்படின்னு லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தானே சொல்றோம். ஒரு லேடிஸ் ரொம்ப காமனாகவும் இதுக்கு மட்டும் ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொன்னாரு. ரெண்டு பெண்கள் பிரதான கதாபாத்திரமா இருக்கிற கதை அப்படிங்கிற அடிப்படையில. ஸோ ஒரு ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது சமூகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஸ்டீரியோ டைப் தான். நம்ம நம்முடைய வாழ்க்கையே ஸ்டீரியோ டைப்ல தான். இந்த வய இந்த வயசுல நீங்க இது பண்ணணும், இந்த வயசுல இது பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசுல குழந்தை பெத்துக்கணும், இந்த வயசுல இது பண்ணணும், இந்த வயசுல செத்து போகணும் அப்படிங்கிறது வரைக்கும் பிறந்ததுல இருந்து எந்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஸ்டீரியோ டைப் எலிமெண்ட் தான். பத்திரிகையாளராக இருந்தப்போ சில முயற்சிகளை, ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிற முயற்சிகளை செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல இந்த தருணத்துல அது ஏன் முக்கியமானது, நம்ம எவ்வளவு முரணா யோசிக்கிறோங்கிறதுக்கான ஒரு ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுது. ஸோ குஷ்பு மேடம் வந்து அப்ப வந்து ஏ கற்பு பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடே கொந்தளிச்சது, பயங்கரமா கொந்தளிச்சாங்க. ஆஹ் கற்பு பத்தி எப்படி இப்படி அவங்க சொல்லலாம், ஆஹ் நம்முடைய கலாச்சாரம் கெட்டு போச்சு, நம்முடைய ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு போயிருச்சு அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் வீட்டு முன்னால போய் போராட்டம் பண்றது அதெல்லாம் பண்ணாங்க. அப்போ நான் பத்திரிகையாளரா ஒரு கட்டுரை எழுதினா ரொம்ப கவனம் பெற்றிருந்தேன். அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அப்பதான் எனக்கு ஒரு புள்ளி விவரம் கிடைச்சது. எய்ட்ஸ்ல இந்தியாலேயே ரெண்டாவது பெரிய ஸ்டேட் வந்து அதிகமான ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு. சரி, கற்பு கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இவ்வளவு பேசுறீங்களே, அப்புறம் ஏன் எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தோட சேர்த்து நம்முடைய ஸ்டீரியோ டைப்பான இருக்கிற கருத்துக்கும் யதார்த்தத்துல நம்ம எவ்வளவு விலகி இருக்கோம். உண்மையாவே நீங்க உங்களுடைய ஸ்டீரியோ டைப்பான கருத்துக்கு இப்ப பெண்களை நீங்க கடவுளா மதிக்கிறது சொல்றீங்கன்னா அதே மாதிரி நீங்க மதிச்சீங்கன்னா பரவாயில்ல, ஆனா அத எண்ணத்துக்கும் செயலுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளிய வைப்போம். அதுதான் ஸ்டீரியோ டைப்பினுடைய பிரச்சனை. அது வந்து நமக்கு ஒரு ஒரு கற்பனையை ஒண்ணு கொடுக்கும், ஆனா யதார்த்தத்துல மிக மிக மோசமா நடந்துக்கும். அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப புனிதப்படுத்தும் ஆஹ் கற்பனையில. சோ அதனாலதான் ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிற முயற்சிகள் எது இருந்தாலுமே நம்ம வந்து கை இரண்டு கை நீட்டி வரவேற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க இன்னைக்கு நடந்த எல்லா மாற்றங்களுமே ஸ்டீரியோ டைப்பை உடைச்சதுதான். இவங்க படிக்கலாம், இவங்க படிக்க கூடாது, இவங்க இது பண்ணலாம், இது இவங்க பண்ணக்கூடாது, இப்படிங்கிற நீங்க ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு ஒரு வரவேற்பு, ஒரு கல்யாணத்துக்கு போங்க, போனீங்கன்னா வந்து அந்த ரிசப்ஷன்ல பெண்கள் தான் வந்து அந்த சந்தனம் தெளிக்கிறதுக்கும் இதுக்கு இருப்பாங்க. நான் பார்த்த நாள்ல இருந்து இது மாறவே இல்லை. இப்போ அதுதான் அது பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல இருக்கிற இது. அது பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும். அது அந்த இடத்துல ரெண்டு ஆண்கள் நின்னா என்ன குடிமுழுகி போயிருமா அப்படின்னு நான் யோசிப்பேன், இல்லை உலகம் அழிஞ்சிருமான்னு யோசிப்பேன். ஆனா அது அது நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி குட்டி விஷயத்துல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஸ்டீரியோ டைப்லயே நம்ம வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா நமக்கு புதிய சிந்தனைகளையோ புதிய மாற்றங்களையோ அடையறதுக்கு வாய்ப்பு தராம போயிடும்னு தோணுது. சோ அந்த வகையில இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு தராத ஸ்டீரியோ டைப் விஷயங்களை உடைக்கிற முயற்சியா ஜென்டில் உமன் திரைப்படம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தருது. அந்த வகையில ப இயக்குனருக்கும் படக்குழுவினருக்கும் இதுல நடிச்சிருக்கிற எல்லா திறமைசாலிகளுடைய ஒன்று கூடலா நான் பாக்குறேன். ஏன்னா இங்க பேசிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஹரியோட திறமையை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, லிஜோ நல்லா தெரியும், லாஸ்லியா பத்தி பேசுன இந்த விஷயங்கள், இப்படி ஒவ்வொருத்தருமே அண்ட் ஒளிப்பதிவாளர்ல ஆரம்பிச்சு ப படத்தொகுப்புல ஆரம்பிச்சு டெக்னீஷியன்ஸ், நம்ம ப்ரொடக்ஷன் டிசைனர்ல இருந்து எல்லாருமே வந்து படத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஏன்னா ஒரு படம் முடிச்ச பிறகு அப்படியே ஒரு கான்பிடன்ஸ் வர்றது ஈஸி இல்லை, பயம் தான் வரும் யூஸ்வலா ஒரு படத்தை முடிக்கிற உடனே. ரொம்ப ரொம்ப நம்ம திருப்தியா பண்ணிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்ற இடத்துலதான் வந்து அந்த ஒரு கான்பிடன்ஸ் வரும். ஸோ இவங்க இங்க இருக்கிற எல்லாரோடையும் இன்டராக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்சப்போ ரொம்ப ரொம்ப கான்பிடன்ஸோட இருக்காங்க, படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல. அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது எல்லா வகையிலும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்குது. ஸோ ரீல்ஸ் பார்க்கறதுக்கே டைம் இல்லாத ஒரு காலகட்டத்துல ரீல்ஸ் பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற ஒரு சூழல்ல ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.